வீட்டில் ப்ரெட்டு இருந்துட்டால் போதும், உடனே எனக்கு இதான் வேலை, சாண்ட்விச் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வீட்டில் ஏற்கனவே இருந்ததால் கண்டிப்பாக நீ கன்ஃபார்மாக சாண்ட்விச் தான் பிளான் பண்ணிட்டேன். ப்ரெட்டு வாங்கினாலும் எப்போவுமே நான் செய்கிற ஒரே ஒரு ஸ்நாக்ஸு இந்த சாண்ட்விச் தான். அதை தவிர்த்து வேறு எதுவுமே நான் ட்ரை பண்ணது கிடையாது. மோஸ்ட்டு சாண்ட்விட்சு அதை தவிர்த்து ஏதாவது செய்யணுன்னா எப்போயாவது இந்த ப்ரெட் ஆம்லேட்டு அது ஏதாவது செய்வேன். அதுவும் சாண்ட்விட்சு சாப்பிட்டு போர் அடித்தா மட்டும்தான். இன்றைக்கி இப்போ இந்த வீட்டில் இருக்கிற இந்த வெள்ளரிக்காய், கேரட்டு, கொஞ்சம் வெங்காயம், தக்காளியெல்லாம் இருந்தது. அது கூடவே கொஞ்சம் முட்டைக்கோஸ் இருந்தது. அதெல்லாம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம பொடி பொடியாக எடுத்த இந்த காய்கறி கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மயோனைஸ் சேர்த்துப்பேன் நான். வெட்டி வச்சுருக்க அந்த காய்கறிலாம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவு மயோனைஸ் சேர்த்துப்பேன். மயோனைஸ் சாப்பிட்றது ஹெல்த் இல்லைன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதை சாப்பிட்றது நம்மள யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, இன்க்ளூடிங் இன் மீ. அதனால் இது கூடவே இந்த இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த ரெண்டு ப்ரெட்டில் ஒரு பக்கம் வந்து இந்த சாஸ் இருக்குது இல்லையா, டொமேட்டோ சாஸ், இந்த கெச்சப் பண்ணுறதுல அதை ஒரு பக்கம் நல்லா ஃப்ரெட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் க்ரீன் சில்லி சாஸ் வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் நல்லா தடவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா தடவி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்லாம் மயோனைஸ் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு பக்கம் ப்ரெட்டில் மட்டும் நல்லா ஃப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக தடவி விட்டுட்டுக்கப்புறம் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு அப்படியே ஃபில் பண்ணிக்க வேண்டியதுதான். இது கூட வந்து நான் சீஸ் சேர்த்துப்பேன் எப்போவுமே. சீஸும் எப்போவுமே வீட்டில் ரெடிமேடாக இருக்கும், கடையில் வாங்குறது தான் கம்பல்சரி. எப்போவுமே வீட்டில் இருக்கிறதுனால அதையும் எடுத்து வச்சுட்டு இந்த இன்னொரு ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம நார்மலாக இருக்கிற ஃப்ரையிங் பேனில் தோசைக்கல்லோ எதில் போட்டு அப்படியே தவா ஃப்ரை மாதிரி பண்ணிக்க வேண்டியது தான். என்கிட்ட வந்து இந்த சாண்ட்விச் மேக்கர் இருக்குது. இந்த ப்ரெட்டு வாங்கினாலே செய்யணுன்ற ஆசையிலேயே இந்த சாண்ட்விச் மேக்கர் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இது ப்ரைஸு வந்து ஒரு 200லேருந்து 300க்குள்ளே தான் வரும். ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். நல்லா தான் இருக்குது. இது வாங்கி ஒரு 2-3 மாதம் ஆகுது. கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ப்ராடக்ட்டும் நல்லா தான் இருக்குது. இப்போ இதில் வந்து பட்டரை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வெட்டிக்கணும். தவாவை அதுக்கு முன்னாடி இந்த சாண்ட்விச் மேக்கரை நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பட்டரை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க சாண்ட்விட்சை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சாண்ட்விச் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது இருந்தது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா பார்க்கறதுக்கு அழகாக அந்த கடையிலலாம் கிடைக்கும்ல, ஏன்னா நான் இது வரைக்கும் கடையிலலாம் சாண்ட்விச் சாப்பிட்டதே இல்லை, டேஸ்ட் எப்படி இருக்கணும்னு தெரியாது. ஆனால் வீட்டில் வீடியோலாம் பார்த்து ரெஃபர் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். கட் பண்ணி எடுத்து பார்க்கும்போதே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா வீடியோவில் காட்டில் தான் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குமா. அந்த ரிசல்ட் நமக்கு வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஹாப்பி தான் இருக்கும் எனக்கு பார்க்கும்போது. இப்படி எடுத்து பார்க்கும்போதே பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். உடனே சாப்பிடவும் ஆரம்பிச்சிட வேண்டியது தான். பையனுக்கு இந்த சாண்ட்விச்லாம் கொடுக்க மாட்டேன். அவனுக்கு மட்டும் இந்த ஜாம்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு செஞ்சு சிம்பிளாக ஒன்று செஞ்சு கொடுத்துரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்.